25வது பதிகம் ஆசைப்பட்டு. அதுபோல பெருமான் ஆசைப்பட்டு நடத்துகின்ற 25வது ஆண்டு விழாவில் நாங்கெல்லாம் இருந்தோம்னு சொல்லிக்கிறது தான் வரலாறு. இன்னும் 50, 100, 1000 கடந்து போகும். ஆனா இந்த 25ஆம் ஆண்டு விழா எப்படி நடந்தது தெரியுமா? இன்றைக்கு நாங்களெல்லாம் இருந்தோம் என்று நாம் சொல்லிக் கொள்வதும், எங்க தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்க என்று நம் சந்ததியினர் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு ஒரு வரலாறு இன்றைக்கு இங்கே படைக்கப்படுகிறது என்று சொன்னால் இதுதான் இறைவன் நமக்கு நடத்துகின்ற தனிப்பெரும் கருணை என்பதை நாம் உணர்ந்து இன்றைய நாளில் ஒரு அற்புதமான திருநாமத்தோடு இந்த பணி இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த நாமத்தை 3 முறை சொல்லுகிறேன். அடியார்கள் சேர்ந்து வாழ்க வாழ்க என்று வாழ்த்த வேண்டும். திரு அம்பலத்தரசன் சைவ பெருநெறிவாழ் திருக்கூட்டம், திரு அம்பலத்தரசன் சைவ பெருநெறிவாழ் திருக்கூட்டம், திரு அம்பலத்தரசன் சைவ பெருநெறிவாழ் திருக்கூட்டம் வாழ்க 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 என்று எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான் இதை வந்து முன்னு நின்றுட்டார். அந்த பேரை சொன்ன உடனே வந்துட்டார். அப்படி இதே போல என்றைக்கும் பெருமான் திருவருள் முன்னின்று இந்த சைவ நெறி திருக்கூட்டத்தை சிறப்போடு நடத்த வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த 24 மாதங்களாக, அதிலும் குறிப்பாக ஆதிரை திருநாளாம் அது திண்ணம் என்பது நம்முடைய திருமுறை வாக்கு. அந்த திருவாதிரை பெருநாள் அன்று சீரோடும் சிறப்போடும் அடியார் பெருமக்கள் கூடி இந்த திருவாசகத்தை ஆனந்தமாக பாடி வருகிறார்கள் என்று சொன்னால் இது திருவருளும் குருவருளும் ஒரு சேர நிறையாமல் நடக்க வாய்ப்பே இல்லை. மனித முயற்சியினால் இது நடக்கவே நடக்காது. அந்த திருவருளை நாமும் வேண்டி திருவாசக முற்றோதல் இன்னைக்கு, அதனால துவங்கிறதே நாம கொஞ்சம் இன்னைக்கு தாமதமா இருக்கிறதுனால அதிகமாக காலங்களை எடுத்துக்கொள்ளாமல் ஐயா அவர்கள் முதல் 3 திருமுறை பாடியிருக்கீங்க. அப்படியே வரிசைப்படியே நீங்க பாடி திருவாசகத்துக்கு வாங்க. சிவபுராணத்தை அடியேன் மீண்டும் பாடுகிறேன். ஐயா வாங்க, திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். மூன்றாம்.